ஜல்லிக்கட்டு வந்து எவனையும் ஆளை காணோம்.
மாடு உரிமையாளர் வந்துட்டாரா? எப்ப அந்த மாட்டுக்காரர் யாருப்பா?
Hello, mic one, over over. எங்க இருக்கீங்க?
கொஞ்சம் வாப்பா.
வண்டிக்குள்ள தான் இருக்கு. ஓவர் ஓவர்
இங்க படுத்திருக்கிற மாட்டுக்காரர் யாரு? இந்த மாட்டோட உரிமையாளர் இங்க வாங்க.
எந்த வண்டிக்குள்ள ஓவர் ஓவர்?
உன் பக்கத்துல நிக்கிற வண்டிக்குள்ள இருக்கிற ஓவர் ஓவர்
டேய், இங்க என்னடா பண்ற?
மாடு வரும்ல, அதான் ஒரு சேஃப்டிக்கு.
சூப்பரா சூப்பரா, இதான்டா வாடா வாடா.
ஒரு டாடா ஏசி உள்ள வாங்கப்பா.
மைக் 2 காணோம்.
அந்த டாடா ஏசி முன்னாடி கொண்டு வந்து நீங்க எமர்ஜென்சில வெளியில போயிருங்க சார்.
ஹலோ, மைக் 2 எங்க இருக்கீங்க?
அந்த மாட்டை தூக்கி வெளியில கொண்டு போயிடலாம்.
ஓவர் ஓவர். ஐயா, அங்க என்னங்க பண்றீங்க? கீழே வாங்கய்யா.
ஏய், ஏன்பா நீங்க
மேல இருந்து வர்றீங்க?
இங்க உள்ள மாடு பூரா கவட்டையிலே குத்துதாமா, அதனால மரத்து மேலே ஏறி உட்காந்துருந்தேன். அதுக்கெல்லாம் கிட்னி வேலை செய்யணும்.
அப்படியா? சரி, நீங்களாம் வந்துட்டீங்க. மைக் 3 எங்க?
அவனுக்கு நீ வைத்தாலையா, அதனால நீ வரலன்னு சொல்லிட்டேன்.
சரி, ஓகே ஓகே. மைக் 4 எங்க?
அவனுக்கு அல்சரம், அதனால வரல.
ஐயோ, இந்த வயித்தால வந்தவன் அல்சர் வந்தவன்லாம் கூட வச்சுக்கிட்டு நான் ஒரு விளாக் எடுக்கிறதுக்குள்ள.
நாங்க இருக்கோம் எல்லாத்தையும் கவனிச்சு.
அந்த மாடு ரிட்டர்னு பின்னாடி பின்னாடி
ஆமா,
ஓகே, நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா தென்னலூர் வந்திருக்கோம்.
பின்னாடி உள்ளவங்க எல்லாரும். அடுத்து வர்ற மாடு தெற்கு களம் செல்வராஜ் அவர்களுக்கு வந்த மாடு திருநெல்வேலி மருதூர் சிவா தேவர் மாடு.
தென்னலூர் ஜல்லிக்கட்டு வந்திருக்கோம். நீங்க நினைக்கிற மாதிரி இது சாதாரண ஜல்லிக்கட்டு கிடையாது.
மாட்டின் பெயர் மருது.
இது வந்து சுத்தி பாக்குற ஜல்லிக்கட்டும் கிடையாது. எல்லா மாடுகளும் குத்தி பாக்குற ஜல்லிக்கட்டு. ஓகே,
இங்க எதுக்குடா அப்புறம் கூட்டி வந்தேங்களே?
ஒரு இது எப்படின்னா அட்வென்ச்சர் சந்திக்க. ஏன்னா நீங்க எல்லாம் வந்து நார்மலா எடுக்க கூடாது.
சூப்பர் தம்பி, அழகா ட்ரை பண்ண முடியல.
இங்க வந்து எதையா ஒண்ணு எடுங்க.
விட்டு ஒதுங்கப்பா கொஞ்சம் சீக்கிரம்.
எல்லாரும் பார்த்து பத்திரமா சூதானமா நின்று வீடியோ எடுக்கணும். நீங்க வீடியோ எடுக்கிறது காலுக்கே தெரியக்கூடாது, புரியுதா?
மச்சான்
கால் இப்படி போனாலும் இப்படி எடுக்கணும்.
லைட்டா வயித்த கலக்குற மாதிரி இருக்கியா?
அத்திரி வயல் நேதாஜி விஜய் மாடு. மாட்டின் பெயர் அறிவு.
உனக்கு வயிற்று கலக்குதா?
எனக்கு பசிக்குது, போய் சாப்பிட்டு வந்துட்டா.
அதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்க வீடியோ எடுக்கிறோம், அதுக்கப்புறம் கிளம்புறோம்.
அத்திரி வயல் நேதாஜி அறிவு மாடு.
எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் அப்புறம் தான்.
ஒரு ஆள் கூடிய அழகா போயிட்டு இருக்கியா?
அதான் தப்பு பண்ணாலும் தடையமே இல்லாம பண்ணணும்.
மாடு ரிட்டர்ன் வருது பாரு, ஒதுங்க.
காலுக்கே தெரியாம வீடியோ எடுக்கணும்.
மாடு ரிட்டர்ன் வருது, ஒதுங்க. அடுத்து சேலம் மாவட்டம்.
வாங்க போலாம். Hi friends, welcome to SaranC Official. நாங்க இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னா நம்ம ஊரு தென்னலூர் ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்கோம்.
இந்த சைடு வாடியில் வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியல, அதனால நம்ம அந்த சைடு போக போகிறோம். அப்போ அந்த சைடு போகிறதுக்காக இங்கே ஒரு வழி ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த வாடிக்கு
எந்த ஜல்லிக்கட்டுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம,
ஆமாம், மக்கள் வந்து எந்த இடையூறும் இல்லாமல் போகிற மாதிரி இது வந்து ஒரு மெட்ரோ ட்ரெயின் பாதை மாதிரி, மக்கள் ட்ரெயின் பாதை.
பாதுகாப்பா போறது மாதிரி.
இதில் நம்ம நடந்து போகலாம். நீங்களே பாருங்க, செம்மையா இருக்கு பாதை.
ஏய்,
சாரிப்பா, அது போகிற பாதையா?
வந்துட்டான்டா வந்துட்டான்டா கால, இனி என்ன உனக்கு இங்கு வேலை? ஆட்டாத இவன் கிட்ட வாழ, உன்னை படுக்க வச்சு போடுவோம் மாலை.
இந்த தென்னலூர் ஜல்லிக்கட்டில் மட்டும் நீங்கள் வாடியில் ஒரு ஆட்டத்தை பார்க்குறீங்கல்ல, அந்த ஆட்டம் வந்து சாதாரண ஆட்டமாக இருக்கும். அதே நீங்கள் அடித்தொழுவில் பார்க்குற ஆட்டங்கிறது வெறித்தனமாக இருக்கும். வாங்க போயிட்டு இதுக்கு மேலே என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே போகலாம்.
வராண்டா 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 வராண்டா.
சிவலிங்க பட்டன் ஒர்க் ஆகுதுல்ல? ஓகே.
ட்ரோன் வருதுடா.
போனா
ஏய் ஓட்டாயா.
சரிங்களா? சொன்ன மாதிரி மரண பயத்தோட நிற்க வேண்டியது இருக்கா? இப்போ ஒரு காலை போனதை பார்க்கணுமே, சிக்கடி சிக்கடின்னு வெள்ளலியாட்டம் ஓடுது. அப்படி ஓடியும் ஒருத்தன் ஏறிட்டான். அதான் ரொம்ப கொடுமையான விஷயம். இங்கே வந்து எதனாலலாம் இங்கே அடித்தொழில வந்து அறுக்குறாங்க எல்லாரும்?
தான் ஃபேமஸ். வெளியில வந்து அவுத்து நல்லா பிடிச்சு.
இந்த ஊரில் வந்து எப்படியாவது அவுக்கணும், எங்கே இருந்தாலும் அவுக்கணும்.
ஆமா
ஆனால் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஊர் நம்ம ஊர் தென்னலூர்.
கண்டிப்பா. உள்ளையோட கலெக்ஷன் மைண்ட்ல தானே ஜல்லிக்கட்டு நல்லா இருக்கு.
சொல்லுங்க. இவன் தான் என்னடா ஒரு சின்சியரிட்டி இல்லாமல் இருக்கியாடா.
நாளாதான் அல்சர் பேசுறேன்.
ஆமா, அல்சர் மாத்திரை ஓட முடியாமே நீனு.
நான் எங்கடா அல்சர் மாத்திரையா போட பண்ணி?
அப்படித்தான். நீங்கள் யாராவது காளையெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. தென்னலூர் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போங்க. ரொம்ப ரொம்ப நல்லதாக நடக்கும். நீங்கள் ஒரு மாடுபிடி வீரனாக இருந்தாலும், இவரை மாதிரி வேடிக்கை பார்க்குற வீரனாக இருந்தாலும், இங்கே வந்து வேடிக்கை பார்த்தாலும் மாடு பிடிச்சாலும் உங்களுக்கு அடுத்த ஜல்லிக்கட்டில் கரெக்டாக வேடிக்கை பார்க்கும்போது எந்த மாடும் உங்களை வந்து பாயாது. அதே நான் மாடு பிடிக்கும் போது எந்த மாடும் உங்களை வந்து பாயாது. அந்த மாதிரி நல்ல விஷயமெல்லாம் நடக்கும் இந்த கோயிலில்.
கண்டிப்பா.
எங்கள் ஊரில் ஒரு சிறந்த மாடுபிடி வீரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒருத்தர் நிற்கிறார் பாருங்க, பச்சை கலர் டிஷர்ட்டு.
ஆப்பிள் அந்த பச்சை கலர் டிஷர்ட் போட்டிருக்கவர் தான்.
அப்படி தான் ஊருக்குள்ளே ஏமாற்றிக்கிட்டே திரியிறாரு. அவர் வந்து இப்போ கட்டுப்படுத்தி
நாங்க வராத இடத்துல எல்லாம் மாடு பிடிச்சேன்னு சொல்லுவான். நாங்க வந்திருக்கோம், அதனால சொல்ல மாட்டான்.
வந்திருக்க இடத்துல கவட்டையை உழந்துட்டு ஓடுவாப்புல, கட்டுப்படுத்தின மாதிரி நிற்கிறாப்புல.
இவர் வந்து போன வருஷம் தை ஒண்ணுக்கு இந்த ஊர்ல பாச்சா வாங்கினாரு.
ஆமா ஆமா, பழனிக்கு வந்து இந்த ஊர்ல தான் மாடு முட்டி பாய்ச்சல் வாங்கினாப்புல.
அதனால இப்ப கருவத்தூருக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டாரு.
இங்க பாருங்க வீர காயம், இது இந்த ஊர்ல வாங்கினது. அதனால இவன் இந்த சைடே வரமாட்டான்.
இவ்வளவு நேரம் கருவத்தூர்ல உட்காந்துருந்தாரு, இப்பதான் வந்தாரு.
இப்போதான் எப்படியோ கூட்டி வந்து இங்கே நிக்க வச்சிருக்கோம். இதுக்கு மேல நிறைய மாடெல்லாம் வரப்போகுது, எல்லாத்தையும் வீடியோல பார்க்கலாம்.
ஏய் வராண்டா, இங்க போறான், இங்க போறான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு வழியா நம்ம புதுக்கோட்டை மைந்தன் மன்னன் ரொம்ப பெருமையாக இருக்கு.
பார்த்தாச்சு, தலைவனை பார்த்தாச்சு.
ரொம்ப பெருமையா இருக்கு.
இவரை வந்து நான் டிக்டாக்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். ரொம்ப நல்லா பண்ணுவார்.
சரணை பார்த்ததுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு.
பிரதர்ஸ் வந்து வீடியோ வந்து ரொம்ப பெருமையா இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூடியூப் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப பெருமையாக இருக்குது. சேனலை சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இவரோட சேனல் வரும், அண்ணனும் அதில் வருவாப்புல. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப பெருமையாக இருக்குது.
ரொம்ப பெருமையா இருக்கு. சூப்பர் தம்பி.
ரொம்ப பெருமையா இருக்கு.
சாப்பிட்டீங்களா நீங்கள்?
நான் சாப்பிட்டேன் இப்பதான்.
வந்துட்டாங்க ஜி.
யார் இவன் தான் நம்பர் 1 நம்பர் 3.
இவன் தான் நம்பர் 3.
எங்கே போனீங்க? வைத்தாலன்னு சொல்லிக்கிறேன் தானே இவன். ஏன்டா லீவ் சொல்கிறேன், நீ பாட்டுக்கு லீவ் சொல்லிட்டு நீ பாட்டுக்கு தெரியுற, உனக்கு அவ்வளோ
லீவ் சொல்லணா
ஏய் அங்க பாருடா பெரிய மாடு வருதுடா.
ஆணவமா?
நான் ஒரு வீடியோ எடுத்து
வயிற்றால போதும் சொன்னாங்க.
சரி பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல மட்டும்தான் அடித்தொழு. இந்த தென்னலூர் ஜல்லிக்கட்டில் அடித்தொழுலாம் வெறித்தனமாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, அங்கிட்டு பதற விடுது, இங்கிட்டு செதற விடுது, குத்தி
பழனி நீ எதுக்கு பழனி பேக்லாம் கொடுத்துட்டு வர்ற?
மக்கள் எல்லாத்தையும் கதற விடுது.
மக்கள் எல்லாரையும் கதற விடுது, குத்தி தூக்கி எறியுது.
யூடியூபரா?
ஏன்னா ஒரு இடத்துல வந்து மாடு மாடு இடிச்சு நிறைய சண்டை, நிறைய இது பிரச்சனையாகி அந்த மாதிரிலாம் நடந்து.
யூடியூபர்.
ஜல்லிக்கட்டுல மாடுக்கு மனுஷனுக்கு எந்த சேதாரம் இல்லைன்னா ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடந்துருச்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
ஆனால் அந்த மாதிரி இது எங்கேயுமே இது பண்ணவே இல்லை, கேள்விப்பட்டதே இல்லை. எத்தனை காலம் விட்டாலும் எல்லா காலம். ஐயா ஐயா, இதோட பேர் என்னது?
இளவட்ட கல் தூக்குது.
இளவட்டக்கல் தூக்குதல். இந்த கேம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து கன்னி பையன்களால் மட்டுமே தூக்கப்படும்.
கன்னி பெண்களாலா?
கன்னி பையன்களால். ஆமாம், அது அங்கே தூக்குறவங்களாம் முரட்டு கன்னி பையனா இருப்பார் போல, முரட்டுத்தனமாக தூக்குறாரு.
வாடா சேகரு வந்துடுறா.
இங்கே பாருங்க, முறுக்கம் அவர் பேரு. அவர் முறுக்கு முறுக்குன்னு முறுக்கி அவர் தூக்கிட்டு இருக்காரு. சுபலிங்கம் என்கிற நம்மளுடைய மச்சான் கல்லை தூக்க போகிறார்.
அடுத்தபடியா சரணு போறாங்க.
வீடியோ போடுவா.
அவர் விட மாட்டார் போல இருக்கல. நீ இதுக்கு போயா.
ஓகே, தொங்க தெரியுமே நமக்கு தான்.
எதனால இன்னைக்கு தூக்கலன்னா நான் சாப்பிடலைங்க. காலையில இங்க வந்துட்டு
தூக்கி
ஆமாங்க, நான் வந்து டயர்டா இருக்கேன், அதனால தூக்க
கல்லு வெயிட்டு கூட.
காலையில தான் 10 இட்லி தின்னுட்டு வந்தாங்க.
முடியல.
நான் தான் என்ன சாப்பிடாம இருக்கேன்.
சாப்பிட்டு இருந்தேன்னா என்னால நான் கிருட்டு கிருட்டுன்னு தூக்கி அப்படி விட்டு எறிஞ்சிருப்பேன். ஆமா. நீங்க எல்லாம் எந்த ஊருங்க?
நாங்கள் கதவம்பட்டி
கதவு மாட்டீங்களா? காலை பேரு?
ஆத்தங்கரையன் கோயிலுக்காலை.
ஆத்தங்க.
ஆத்தங்கரையன் கோயில் காளை.
Okay okay. எத்தனை மணிக்கு இங்க வந்தீங்க?
நாங்கள் காலையிலே வந்துட்டோம். எங்கள்
இது வரைக்கும் எத்தனை வாடியில காலை ஊத்துருக்கீங்க?
இது வரைக்கும் ஒரு 3 வருஷமாக ஓடிட்டு இருக்கு.
3 வருஷமா ஓடிட்டு இருக்கா?
ஆமாம், இது வரைக்கும் எங்கேயும் வந்து பிடிபடலை. ஒரு ஓரளவு
இது காலை வந்து போக்கா இல்ல சுத்து மாடா?
கட்டுன மாடு சுத்தம்.
இப்ப இந்த ஜல்லிக்கட்டுல வந்து பிரைஸே போடல, நீங்க என்ன காரணமா இங்க அவுக்குறீங்க?
இங்கே வர்றோன்னா எங்களுக்கு தெய்வம் முக்கியம், தெய்வம் முக்கியம்.
ஆ,
அந்த தெய்வத்துக்கு நாங்கள் மாடு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா எல்லா வாடியும் ஒரு சிறப்பாக வரும். ஜல்லிக்கட்டு காலை வச்சிருங்க அனைவருமே வந்து இந்த வாசலுக்கு வந்து போனால் ஒரு சிறப்பு உண்டு.
சரவணன். என் பேரு சரவணன். எந்த ஊர் நீங்க?
ஆட்டூர் வீதி உடங்கும் சிட்டுக்குருவி தம்பிங்க
வீதியோடும் சிட்டுக்குருவி தம்பிகள்
ஓகே ஓகே. காலை பேரு?
இல்லையா?
இல்லையா? எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்க?
காலைல ஒரு 12 இந்த மாதிரி இருக்கும்.
12 மணிக்கு வந்தீங்களா?
12 மணிக்கு ஆமா, மதியம் 12
அது வந்து மதியம் தானே? மதியம் 12 மணிக்கு வந்தீங்க. Okay okay. இது வரைக்கும் எத்தனை வாடியில காலை ஊத்துருக்கீங்க?
ஒரு 8 வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
8 வருஷமா. காலை போக்கு மாடா இல்ல போக்கு மாடா?
போக்கு மாடு ஒத்து புயலா போயிடும் ஸ்பீடா.
போக்குலையும் போகும், காவையும் கும்பல் தகுந்த மாதிரி பண்ணும்.
சரி, ஓகே.
அது
இது வரைக்கும் நல்ல ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்குதா?
எல்லாமே நல்லா இருக்கும்.
எந்த ஊர்லயும் புடிமான்ற பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே. ஆ,
திருச்சி மாவட்டம் காட்டூர் இல்லையானா எல்லாத்துக்குமே தெரியும்.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டோம். இப்போ இந்த ஜல்லிக்கட்டுல வந்து ப்ரைஸே போடலையே, நீங்க காலை கொண்டு வந்திருக்கீங்க, என்ன காரணம் தெரியுமா?
கோயிலுக்காக தான்,
கோயிலுக்கு எங்க மாரியாய்க்காண்டி,
கோயிலுக்காக.
கோயிலுக்காக தான்.
ஓகே, மாரியம்மன், தென்னலூர் மாரியம்மனுக்காக.
மாரியம்மனுக்காண்டி.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா நல்லா இருக்கீங்களா? காலை பேர் என்னன்னு?
கீழே கருப்பா.
கருப்பா. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
கீழே இருந்து
கீழே எண்ணெயில இருந்து. ரொம்ப சந்தோஷம். எத்தனை மணிக்கு இங்க வந்தீங்க?
நாங்கள் ஒரு 9 மணி போல வந்தோம்.
9 மணி போல. கரெக்டா எல்லாமே ப்ராப்பரா போயிட்டு இருக்காங்க.
நான் புறப்பாக போயிட்டு
ஓகேண்ணே. இப்ப காலை எத்தனை வாடியில இது வரைக்கும் போயிருக்காங்க?
ஒரு 20 வாடி போயிருக்கு.
20 வாடி போயிருக்கான்.
இது வரைக்கும் மாடு பிடிபடலை.
சரி சார். இப்ப இந்த கோயில்ல வந்து நீங்க பிரைஸே போடல, பிரைஸ் இல்லாம காலை ஊக்குறாங்க, என்ன காரணம் நீங்க வந்து கோயிலுக்காக, சாமிக்காக ஊக்குறீங்க?
இது சாமி கோயிலுக்காண்டி.
ரொம்ப சந்தோஷம். Hi brother.
சொல்லுங்க பிரதர்.
ஓகே, நீங்க எந்த ஊர் பிரதர்?
நல்லா இருக்கீங்க? நம்ம உடையாம்பட்டி பிரதர், கே உடையாம்பட்டி.
உடையாம்பட்டி. ஓகே.
ஆமாம் பிரதர்.
காலை பேரு?
சின்ன ஒரு பிரதர்.
சின்னவருங்க. ஓகே. இது வரைக்கும் எத்தனை வருஷமா காலை ஊத்துருக்கீங்க?
இதோட இது 3வது வருஷம் பிரதர். இது
3வது வருஷமா. காலை எப்படி போக்கு மாடா இல்ல சுத்து மாடா?
ரெண்டு ஒரு மொத மொத சுத்தினதே தென்னலூர் வாடியில தான்.
ஆ,
அதனால இப்ப இது அந்த சுத்தின வருஷம் விட்டு இது இப்ப 3வது வருஷம் கொண்டுட்டு வந்துட்டோம்.
சரி சரி. ப்ரைஸ் எல்லாம் நல்ல ப்ரைஸாக வாங்கியிருக்கா?
வாங்க பிரதர்.
ரொம்ப சந்தோஷம். இப்ப இந்த கோயில்ல வந்து பரிசு இல்லாம அவுக்குறாங்க. நீங்க என்ன காரணம், ஏன் இதை அவுக்குறீங்க?
அப்படியெல்லாம் கிடையாது பிரதர், கோயிலுக்காக சாமிக்காக கொண்டு வந்து தான் அவுக்குறது. எங்க வந்துட்டு பரிசு எந்த வாடிலையுமே பரிசு முக்கியம்னு நம்ம கொண்டுட்டு போறது கிடையாது.
அப்ப பரிசு முக்கியம் அப்படிலாம் கிடையாது. நம்மளோட காலை நல்லா போகணும் கோயிலுக்காக.
நல்லா போகணும், நேம் இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்கு தான் கொண்டு போய் அவுக்குறது.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
அடைக்கல்ராஜ்.
அடைக்கலராஜ். காலை பேரு?
காலப்பேர் வெள்ளையன்.
நீங்க எந்த ஊருண்ணா?
முள்ளிப்பட்டி.
முள்ளிப்பட்டியா? எத்தனை மணிக்கு இங்க வந்தீங்க?
காலைல ஒரு 10-11 மணிக்கு வந்தோம்.
10-11 மணிக்கு வந்தீங்க. இது வரைக்கும் காலை எத்தனை வாடியில அவுத்துருக்கீங்க?
முத வாடி தான்.
மொத வாடிங்களா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம தென்னலூர்ல வந்து பிரைஸே போடாம காலை ஊக்குறாங்கல்ல, நீங்க எதனால இப்போ காலை கோயிலுக்காக?
கோயிலுக்காண்டி கொண்டாந்து வைக்கிறோம், சாமிக்காண்டி.
பிரைஸ் முக்கியம் கிடையாது, காலை நல்லபடியா வரணும் கோயிலுக்கு.
நான் அது கிடையாது, கோயிலுக்காண்டி கொண்டாந்து வைக்கிறோம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா இன்னும் மாடு நல்லபடியா வர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
Appeal appeal.
Appeal. Okay, தங்க பிள்ளையா?
உங்க பிள்ளை. ஆ, கடம்பரையாம்பட்டி.
ஓகே ஓகே. நீங்க எந்த ஊரு? புரியல.
கடம்பரையாம்பட்டி.
கடம்பராயன்பட்டிங்களா?
ஆ, காலைல 9 மணிக்கெலாம் வந்துட்டோம்.
சரி சரி. எத்தனை மணிக்கு இங்க வந்தீங்க? 9 மணிக்கு வந்தீங்களா?
ஆ, இதாங்க மொதல் வருஷம்.
ஓகே. காலை இது வரைக்கும் எத்தனை வருஷம் அடைச்சிருக்கீங்க?
இப்போதான் எடுத்திருக்கு, மாடு.
இதான் முத வருஷமா? Okay okay, congrats congrats. இப்போ முத வருஷம்னா இப்போ முத வருஷமே பிரைஸ் இல்லாத இடத்துல உட்காருங்க.
எங்களுக்கு பரிசு தேவையில்ல, காசு தேவையில்ல, தெய்வம் இருந்தால் போதும் எங்களுக்கு.
அதான் பிரதர், போதும். ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா காலை நல்லபடியா வர வாழ்த்துக்கள். பார்த்து பத்திரமா சேஃபா.
கேட்டேன்.
நாங்க இப்போ வந்து புறவாடியில போயிட்டு நிறைய பேர்கிட்ட கேட்டோம். வரிசையா காலையெல்லாம் நிக்க வச்சிருக்காங்க.
என்ன சொன்னாங்க?
அவங்கள போயிட்டு நான் கேட்டப்ப, நீங்களாம் இங்க வந்து ப்ரைஸே போடலையே, நீங்க ஏன் இப்போ அவுக்குறீங்க அப்படின்னு நான் கேட்டப்ப அவங்க எல்லாருமே சொல்றாங்க, எங்களுக்கு வந்து ப்ரைஸ் எல்லாம் முக்கியம் கிடையாது, தென்னலூர் மாரியம்மனும் எங்க காலை அந்த சன்னதியில வந்து நல்லா வந்தா போதும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதை கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் புல்லரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, அப்போ இந்த இடத்துல வந்து பொருள் அதுக்கெல்லாம் ஆசைப்படாம நம்மளோட காலை நல்லா வந்தா போதும் அப்படின்னு நினைச்சு காலை அவுக்குறாங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப இந்த மாதிரி மக்கள் இன்னும் நிறைய இடத்துல இருந்தாங்கன்னா பிரைஸ் போடவே அவசியமே இல்லையா, நல்லா இருக்குமே. எல்லா இடத்துலயும் போயிட்டு ஜாலியா கோயிலுக்கு.
பிரைஸ் போடுறதுனால தான் நிறைய ஊர்ல சண்டை வருது. எங்க மாட்டுக்கு ஒழுங்கா போடல, அந்த மாட்டுக்கு அதிகமா போடுறீங்க, ஆளை பார்த்து கொடுக்குறீங்க.
ஆமா, அது எப்படி ஆளை பார்க்காம கொடுக்குறீங்க, இவங்களுக்கு இப்படி கொடுக்குறீங்க, அவங்களுக்கு அப்படி கொடுக்குறீங்க, இது சின்னதா கொடுக்குறீங்க, பெருசா கொடுக்குறீங்க, அது நிறைய பிரச்சனை வருது. அப்ப அந்த மாதிரி இல்லாம இப்படி பிரைஸ் போடாம அந்த கோயிலுக்காக நம்ம அவுக்கும் போது, ஆனா அதுலயும் நிறைய பேர் எங்களுக்கு பிரைஸ் எல்லாம் முக்கியம் இல்லை பிரதர், நாங்க காலை நல்லபடியா வந்தா போதும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அந்த மாதிரி மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
அதான் இங்க அவுக்க முடிஞ்சா இங்க அவுப்பாங்க, இல்லாட்டி அங்கே அவுப்பாங்க.
அவ்வளவுதான்.
எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இந்த சன்னதியில அவுக்கணும், அவ்வளவுதான்.
ம்
நார்த்தாமலை, திருவப்பூர், இந்த தென்னலூர் 3 லட்கலையுமே பிரைஸ் போட மாட்டாங்க.
ம்
பிரைஸ் போடாம கோயிலுக்காண்டி அந்த அங்கேயும் அவுப்பாங்க.
ஆஹா. ஓ, எனக்கே இப்பதான் தெரியுது.
நார்த்தாமலையும் பிரைஸ் கிடையாது, திருவப்பூர்லையும் பிரைஸ் கிடையாது. அங்கே உள்ள மாரியம்மனுக்காண்டி அவுப்பாங்க இந்த மாதிரி.
ஓகே ஓகே. ஆனா பிரைஸ் போடுற இடத்துல கூட இந்நேரம் தள்ளுவாடி போட்டு அப்படி இப்படி தள்ளுடா டூ டூ டி அப்படின்ற மாதிரி சவுண்ட் வந்துருக்கும். ஆனா பிரைஸ் போடாத இடத்துல அவ்வளோ நீட்டா வர்றாங்க, எந்த ஒரு கூட்டமும் இல்லாம கரெக்டா இப்படிதான் போகணும் அப்படின்ற மாதிரி. போலீஸ் அவங்க எல்லாருமே இங்க நிக்கிறாங்க, அங்கிருந்து வர்றவங்க எல்லாமே கரெக்டா வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்து இன்னும் நிறைய வாடியில இந்த தள்ளுவாடியெல்லாம் போடாம கரெக்டா போனாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும், எல்லா ஜல்லிக்கட்டும் சூப்பரா நடக்கும் சொல்லிட்டு வேண்டிக்கிறேன்.
எல்லா கோயில்லையும் வெளியில வந்து ஒரு சட்டி சட்டியா மோர் வச்சு, ஆமா பிரதர், சட்டி சட்டியா மோர் வச்சு
எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, ஞாபகம் வருது. நான் இங்க அனுபவப்பட்டிருக்கையா.
இங்கேயா?
இதே லக்கில் தான். ஆனா உள்ள சாமி கும்பிட்டு வெளில, இதுல வெளில வர்றது.
அங்க ஒரு ரெண்டு அக்கா நின்னுகிட்டு இருக்காங்க. அந்த கோயில்ல மோர், இந்த கோயில்ல தானே அந்த மோர்
இங்க தாண்டா நான் பட்டேன்.
என்ன ஆனிச்சு?
ஒன்னும் ஆகல. போயிட்டு தாகமா இருக்குன்னு மோர் வச்சு கொடுத்தாங்க. இந்த வந்த பொண்ணு கையில நீட்டு கொடுத்துட்டாங்களா? எப்போதுமே சரி, மோர்னா ஃப்ரீயா தானே கொடுப்பாங்கன்னு வாங்கி குடிச்சிட்டேன். ஒரு டம்ளர் மட்டும் இல்லாம ரெண்டு டம்ளர் வாங்கி குடிச்சிட்டேன்.
தாகத்துக்கு தான் கொடுக்குறாங்க.
நல்லா இருக்கே, பரவாயில்ல. கோயில விட்டு வெளில வந்தோடனே மோர் கொடுக்குறாங்கன்னு வாங்கி வாங்கி குடிச்சிட்டா காசுன்றாங்க.
எத்தனை டம்ளர் வாங்கி குடிச்சிருப்பேன்?
நான் 2 டம்ளர் தான் குடிச்சு. நல்லா
நான் ஒரு இடத்துல 5 டம்ளர் வாங்கி முடக்கு முடக்கு இத்தனை தான் டம்ளரு. நான் பாட்டு வாங்கி வாங்கி கொடுக்குறேன். தம்பி 50 ரூபா காசு கொடுங்க அப்படின்ட்டாங்க.
நம்ம எப்போது 2 டம்ளர் கொடுத்தாவே 2 டம்ளர் குடிப்போம்.
அது ஒரு நியாயமா பேசலாம். 3 டம்ளரு கோயிலுக்கு வெளியில இருந்து வந்தா 10 ரூபாயா.
என்ன பண்ற, குடிச்சிட்டோம்ல. இதுக்கு மேல அவங்க சொல்றதா ரேட்டு.
இதான் பாத்தியா மார்க்கெட்டிங் எப்படி இருக்காங்க, எந்த மாதிரி ஒர்க் பண்றாங்க, சம்பாதிக்கிறதுல அந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி நிறைய இடத்துல சும்மா தரேன் சும்மா தரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காசு வாங்கிடுவாங்க.
சும்மா தரேன்னு சொல்ல மாட்டாங்க, இந்தா இந்தான்னு கொடுத்துருவாங்க, காசுன்னு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டேன், சும்மா கொடுப்பாங்க. வேகமா
ஆனா நீட்டிடுவாங்க கையில. நம்ம சரி ஃப்ரீ போடலன்னு வாங்கி குடிச்சிட்டா காசு கேட்டுருவாங்க.
எல்லாம் ஒரு பரிதாபத்துல ஐயோ புள்ள கலங்கி போய் வரானே,
இப்ப குடிக்காம இருந்தா ரிட்டர்ன் கொடுத்துடலாம். குடிச்சது என்ன பண்ண முடியும்?
அவ்வளோ கொடுக்க முடியாது, என்ன வாந்தி எடுத்தா கொடுக்க முடியும்.
காசு ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகே, அந்த மாதிரி கொடுப்பாங்க. யாரும் வாங்கிட்டு குடிச்சிட்டு அவங்கள காசு கொடுத்துறாதீங்க. அது மூட்டு டம்ளராக தான் இருக்கும். பொழுதி நாங்கள் இப்போ தென்னலூரில் ஜல்லிக்கட்டு முடிச்சுட்டு இந்த கீரனூர் டு விராலிமலை ரோட்டில் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கோம். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஜல்லிக்கட்டு முடிஞ்சிச்சு. நாங்களும் எங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். காலையிலேருந்து நாங்கள் சாப்பிடாத ஒரே காரணத்தினால ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே ஒரு கரும்பு கடை போட்டிருந்தாங்க. அவங்க திடீர்னு ஜல்லிக்கட்டே முடிஞ்சிச்சே, நம்ம எதுக்கு முடியாத கரும்பை சும்மா வச்சுக்க அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. ஃப்ரீயாக கொடுத்தோன்னா நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா? எல்லாருமே போயிட்டு சும்மா சும்மா 10 20 அல்ல இல்லைன்னு அள்ளுறாங்க.
ஆளுக்கு 10 20ன்னு எடுத்துட்டா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதான் இவன் ரெண்டு எடுத்து வந்துட்டான்.
எங்களால முடிஞ்சது.
எனக்கு தாங்க முடியல. அந்த ரெண்டை வச்சு நாங்கள் இப்போ எல்லாம் தின்னுக்கிட்டு இருக்கோம். பரவாயில்ல, கரும்பு நல்லா இருக்குது. அந்த பொங்கல் டைமில் கூட கரும்பு சாப்பிட்ற நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. மற்ற டைமில் கரும்பு சாப்பிட சூப்பராக இருக்குது.
இப்போ
இந்த கரும்பு, இந்த இனிப்பு கரும்பு,
பழனி போயிட்டு பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்தாங்கல்ல, ஒரு வாரமா எனக்கு திங்கவே தோணும்.
ஆ
ஒரு மாசம் ஒரு 2 வாரமா திங்கவே தோணல. இப்போ பார்த்தா பஞ்சாமிர்தம் வேணுங்கிற மாதிரி தோணும்.
ம் ம்
அது மாதிரி ஒரு பொருள் இல்லையா இல்லாதப்பதான் அந்த ஒரு அருமை தெரியும்.
அந்த மாதிரி தான். அது நிறைய இருக்கும்போது அட போடா அப்படின்னு சலிச்சு போயிடும். ஆனால் அது இல்லாத டைமில் ஒன்று கிடைக்கும் போது ஒன்று கிடைச்சாலும் ஷோ நல்லா இருக்கியா, இன்னும் டேஸ்ட்டு, இது நல்லாவே இல்லாட்டி இது நல்லா இருக்கும்.
என்னடா அது அப்படின்னா அது டேஸ்டா இல்லாட்டியுமே டேஸ்டா இருக்கும் கிடைக்காத போது.
ஏன்னா நல்லா இருக்கும். கிடைக்காத பொருள் ஒன்று கிடைக்குது அப்படிங்கும்போது நல்லா இருக்கும். அந்த மாதிரி தாங்க. அதுக்கப்புறம் இவன் போயிட்டு ஒரு ரெண்டு எடுக்கிறேன் போதுண்டா அப்படின்லாம் மனசு இல்லை. ஃபஸ்ட்டு சாப்பாடு இல்லை பசிக்குது அப்படின்னு சொன்னேன், எதுவுமே இல்லை கையில். சரி அடுத்து போயிட்டு ஒரு அந்த கரும்பு எடுக்கும்போது ரெண்டு எடுக்கிறேன். அந்த மனசு சும்மா இருக்க மாட்டேங்குது. ரெண்டு கிடைக்குது, அடுத்து ஒன்று எடுப்போம், மூணு எடுக்கிறேன், அடுத்து நாலு எடுக்கிறேன். அதாங்க இந்த மனுஷன் மனசு இருக்கே, இல்லாத போது சும்மா இருக்காங்க, அதை கிடைக்கும் போது கொஞ்சோண்டு கிடைச்சா போதுமே அப்படின்னு எடுத்துக்கிறதால இல்லை, அடுத்து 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 நிறைய கேட்டுக்கிறாங்க. அதெல்லாம் வச்சுக்காதீங்கங்க. ஏன்னா அது கொஞ்சம் இருந்தாலே போதும்ட்டு நீங்கள் பாட்டு வந்துட்டீங்கனாலே அது வந்து இன்னொருத்தவங்களுக்கு போய் சேரட்டுமே.
நமக்கு என்ன போதுமோ அது போதும். அது சொல்லுவாங்கல்ல, நம்மளை மீறி எது அடுத்தவங்க
எக்ஸ்ட்ரா உள்ளது அடுத்தவங்களோட பொருள், அவ்வளோதான். அந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்டீங்களே அடுத்தவங்க எடுத்து சந்தோஷப்படுவாங்க. அப்போ அந்த மாதிரி நீங்களும் இருங்க, உங்களோட லைஃப்லேயும் நல்லா இருக்கும். நாங்கள் கரும்பு தின்னுக்கிட்டு இருக்கோம், நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இந்த வேர்டு வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அந்த பிரதர் வந்து நீங்கள் சாப்பிடும்போது எல்லாரையும் நீங்களும் வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வேர்டெல்லாம் கேட்கும்போது நல்லா இருந்துச்சு. நீங்களும் வாங்க சேர்ந்து சாப்பிடுவோம். ஓகே, தென்னலூர் ஜல்லிக்கட்டு ஒரு வழியாக முடிஞ்சிடுச்சு. நீங்கள் தென்னலூர் வரலை அப்படின்னா கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள். உங்கள் காலையும் ஏற்றிட்டு வாங்க, வந்து ஏற்றிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு போங்க. உங்களுக்கு
அப்படி பார்க்க முடியாத ஆளுங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம், எல்லாத்தையுமே காட்டியிருக்கோம்.
ஆமாம் கண்டிப்பாக நீங்களும் வந்து சாமி கும்பிட்டு நல்லபடியாக இந்த தென்னலூர் மாரியம்மனோட அருளை பெற்று நல்லபடியாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Okay, thank you, tata, bye friends.
Bye bye.
இதுக்கு மேலே அடுத்த ஜல்லிக்கட்டில் பார்ப்போம்.